சுரக்காய் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை அறுத்துருவீங்க.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பெருத்துரும்.
ஒரு நாள் ஒருட்டா ஒரு நாள் விட்டு ஒரு நாவா?
சுரக்காய் வந்து விசு விசுன்னு பெருத்துரும்.
ஆ. இதுக்கு வந்து பாக்டம்பாசும் புண்ணாக்கும் கலந்து ஊற்றுனா நல்லா வருங்கிறீங்க.
ஆ நல்லா வரும்.
ஆ
சுரக்காய் நிறையா பிஞ்சு விடும்.
ஆ கொடி நல்லா.
சொர செடி நல்லா ஓடும்.
ஆ ஆ எதுவும் மருந்தெல்லாம் அடிக்கலைல?
ஓடின மட்டுக்கு தானே பிஞ்சு விடும்.
அப்படியெல்லாம் பூச்சி நோய் தா.
மருந்து அடிப்பேன். அந்த மருந்து இதுக்கெல்லாம் அதிகம் தேவையில்லை.
ம்
சும்மா சின்ன அந்த க மஞ்ச வண்டுகளுக்கு மட்டும் சும்மா பவர் இல்லாத மருந்து ஊட்டினாலே போதும்.
ம்
அந்த வண்டு உட்காராம இருந்தால் போதும். புழுவெல்லாம் எதுவுமே திங்காது சொர செடியில்.
ம் சுரக்காய் போட்டால் நல்ல லாபம். ம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னா அப்போ ஒரு கிலோ ஒரு சுரக்காய் பத்து ரூபா பதினஞ்சு ரூபாங்கையில உங்களுக்கு நல்ல லாபம் தானே?
ம் நல்ல லாபம் தான். ஆ ஆ லாபம் தான்.
கொடியும் நிறையா ஓடி இருக்குது. ஆ வாரத்துக்கு ஒரு தண்ணி.
கொடியெல்லாம் நல்லாத்தே ஓடி இருக்கு.
இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க கொடியை?
தண்ணி இல்லை, இந்த கீழே தொங்குறத மேலே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
காக்கொடி விரிஞ்சாத்தேன் பிஞ்சு.
ஆ
இந்த பாரு, இது மெயின் கொடி.
ம் எது ஒரே நேராக வர்றது மெயின்.
ஆமாம், ஒரே நேரம் வர இது மெயின் கொடி.
ஆ
இந்தா இது இது இதில் பிரியறது கா காக்கொடிங்குவோம்.
காக்கொடி அது மா ஆ
ஆமாம், அது இப்படி விட்டாத்தேன் பிஞ்சு நிறையா வரும்.
ஆ
இப்படி காக்கொடி பிரிஞ்சாத்தேன் ஒரு கொடி வர்றதில்ல.
ஆ
காக்கொடி சிம்பு கொடி பிரிஞ்சாத்தேன் பிஞ்சு நிறையா விடும்.
ஆ
இப்படி பிரியிற சமயத்துல தான் தண்ணி இல்லாமல் போச்சு.
ஆ அப்படி பிரிக்கிறப்ப தண்ணி இருந்து உரமும் போட்டு.
தண் ஆ என்ன இந்தா காஞ்சி போச்சு பாரு இந்த காக்கொடி.
ஆ ஆ அது தண்ணி பத்தலை, அதனால தான் காஞ்சிருச்சா?
இந்தா இந்த கொடியிலேருந்து பிரியும் போது தண்ணி பத்தல. ஆமாம், இப்போ இது இல்லைன்னா இது போ நோயெல்லாம் இல்லை.
இல்லை இது நோயினால சீக்குனால? ஆ
காக்கொடி இது மாதிரி நிறையா காஞ்சி வச்சிருந்தா பிஞ்சு.
ஆ
இது மாதிரி காக்கொடி வரும்போது காஞ்சதுனால அதால் தண்ணி வத்தாம காஞ்சி போச்சு.
ம்
இப்படி வர்றதுல பூரா பிஞ்சுன்னா நிறையா விட்டுச்சுன்னா சுரக்காய் நிறையா இருக்கும், மகசூல் நிறையா வரும்.
இல்லாட்டி ஆ அதுதான் அப்படி அடுக்கடுக்கா பிஞ்சு விட்டுருக்கா?
ஆமா, இந்தா இந்தா இருக்கு அடுக்கடுக்கா இந்தா இந்த கொடி இந்த இந்த கொடி பிஞ்சு இந்தா விடுது.
ஆ ம் ம்
இப்படி சிம்பு சிம்புக்கு இப்படி விடும்போது பூரா தண்ணி இல்லாமல் போனதுனால இப்போத்தேன் தண்ணி இப்போ பத்து இருபது நாள் கழிச்சு விட இப்போத்தேன் பிஞ்சு விட்டுருக்குது.
ம் அப்படி கொடி கணுவு கணுவுக்கு விடணும்.
ஆமாம், கணு கணுக்குன்னு இந்த காய் விடும், இல்லைன்னா கறி போயிடும்.
காய் கணுவு கணுவுக்கு காய் விடுமா? ம் ம் இப்போ அந்த சமயத்துல தண்ணியோ உரமோ நம்ம நல்லா கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா நிறையா.
கொடுத்துக்கிட்டோம்னா அது பூரா பிஞ்சு சல்லுன்னு நிறையா பிஞ்சு இறங்கும்.
ஆ
கொடி ஒரு ஒரு கொடியில நாலு கொடி அஞ்சு கொடி இந்தா ஒரு ரெண்டு மூணு கொடி நாலு கொடி பிரியும் போது இந்தா இது ஒரு கொடி, நாலு கொடி அஞ்சு கொடி பிரியும் போது நமக்கு வந்து மகசூல் நிறையா கிடைக்கும்.
ம் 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 நல்ல அனுபவம்.
ஆ
எந்திரிச்சதுலேருந்து தோட்டத்திலே இருக்கீங்க.
தோட்டத்திலே தான் நோண்டிக்கிட்டே இருக்கணும், அப்பத்தானே காசு வாக்க முடியும்.
ஆ
இந்தா எத்தனை சிம்பா பிரிஞ்சு கொடி, இது ஒரு கொடி.
ம் கொஞ்சம் இதை கவனிக்காம கொஞ்சம் வேற எதுக்கு பாய்ச்சறத கூட தண்ணியை விட்டுட்டு இதுக்கு பாய்ச்சிருக்கலாம்ல.
ஒரு கேணியிலே தண்ணி இல்லை, இல்லை கேணியிலே தண்ணி இல்லை.
கேணியிலே இல்லையா? ம் ம்
இல்லைன்னா பார்த்தலாம், கேணியிலே தண்ணி இல்லை. இப்போ இந்த கொழுந்து பூரா ஓடாம நின்று கிடந்துச்சு, தண்ணி இல்லாம அப்படியே மொட்டை மொட்டையா நின்றுச்சு.
ம் ம்
இப்போ இந்த தண்ணி விட அந்த கொழுந்து பூரா.
இது பந்தல் அடைக்கவும் நல்லா உங்களுக்கு கா உள்ளேயும் குளு குளுன்னு ஆயிடுச்சு, ஈரமும் காயாம.
ஆமா ஆமா, ஈரம் வந்து இப்ப எல்லாம் ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி விட்டாலே காயாது.
ஆ அப்ப ஈர ஈர ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னுமே காய் நல்லா பெருகும்.
ஏன்னா நிழல நிழலா இருக்கிறதுனால ஈரம் இருந்துகிட்டே இருக்கும். ஆ ஆமா.
இப்போதானே ஆரம்பம். ஆ.